வணக்கம் இது வந்து முக்குளத்தூர் புலிப்படை அப்படிங்கிற ஒரு அமைப்பை நடத்திட்டு வந்த நம்மளோட அண்ணன் கருணாஸ் அவர்களுக்கு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து பாஜகவில் இணைஞ்சதை வச்சு பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்கீங்க உங்கள் வீடியோலாம் பார்த்தேன் கையில் கூட அப்படியே ஆட்டி ஆட்டி பிரேஸ்லெட்லாம் போட்டு பேசுனீங்க பார்த்தேன் இந்த பிரேஸ்லெட்லாம் போட்டது யார் இந்த பிரேஸ்லெட் எங்கேருந்து வந்துச்சு அதுக்காக உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பிச்சை போட்டது யார் அந்த வாழ்க்கை பிச்சை போட்டால் அந்த அம்மா சின்னம்மாவுக்கு துரோகம் பண்ணது யார் அதுலேயும் முக்கியமாக அந்த அம்மாவோட புடவையை கிழித்தெறிந்த திமுகவோட போய் இன்றைக்கி நீங்கள் கூட்டணி வச்சுருக்கீங்கண்ணே உங்களுக்கு நீங்கள் வந்து முக்கு என்னது முக்குள்ள தோறுன்றீங்க அதுன்றீங்க இதுன்றீங்க சோத்தில் உப்பு போட்டு சாப்பிட்ருங்களானே அதாவது இந்த அம்மா வந்து இந்த நம்மளோட கருணாசுக்கு போட்ட வாழ்க்கை பிச்சைங்கிறது யாருமே வாழ்க்கையில் முடியாத ஒன்று ஏன்னா இவருக்கு பட வாய்ப்பு இல்லை லொடுக்கு பாண்டியா நடித்தவர் ஒரு நல்ல ஒரு கலைஞர் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை ஆனால் நீங்கள் வந்து இன்னைக்கு தினகரன் அவர்களை வந்து சாரமாரியே பிஜேபி கூட கூட்டணி வச்சதை பற்றி தப்பாக பேசியிருக்கிறீங்க ஆனால் நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஜாதியோட பின்புலத்தை வச்சு இன்னைக்கு நீங்கள் இயங்கிட்டு இருக்கீங்க மறந்துடக்கூடாது உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பிச்சை போட்ட இந்த அம்மாவையும் சின்னம்மாவையும் மிக மிக அசிங்கப்படுத்தியவர்கள் திமுகவினர் அதுலேயும் இந்த அம்மாவோட புடவையை கிழிச்சவங்க திமுகவினர் யாரு செல்வி ஜெயலலிதா அம்மா அவரோட புடவையை கிழிச்சவங்க திமுகவினர் அந்த திமுக கூட போய் இன்னைக்கு கூட்டு சேர்ந்துக்கிட்டு அவங்க கொடுக்குற ஏதோ ஒரு ரெண்டு துண்டு எலும்புக்காக போயிட்டு வாழாட்டிக்கிட்டு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததை மிக தவறாக மிக கொச்சையாக விமர்சித்து உள்ளீர்கள் இதற்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னானே நீங்கள் ஜாதி அமைப்பு நடத்துறீங்க நீங்கள் நடத்துகிற அமைப்பு வந்து ஒரு தேவை ஒரு முக்குளத்தோர் என்னை மாதிரி நான் ஒரு மரவர் இந்த எல்லோரும் சேர்ந்தது ஒரு அமைப்பு இந்த ஏதோ அமைப்பு வச்சு நீங்கள் ஒரு சீட்டு உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க ஜெயிக்கிங்க அதுலேயும் ஆனந்த டிடிவியோட பங்கு அதிகங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இன்னைக்கு கண்மூடித்தனமாக டிடிவி தினகரன் அவர்களை எதிர்க்கும் கருணாஸ் அவர்களே அதாவது ஏதோ ஒரு ரெசார்ட் பேர் உண்டு மறந்து போச்சு அதோட புகழ் கருணாஸ் அவர்களே உங்களுக்கு சொல்வது என்னென்னா முக்குளத்தோர் தேவர் மறவர் அகமுடையார் எல்லாரும் தங்களோட குலதெய்வம் குலசாமி இவர்களை விட மிகவும் பெருசாக மதிக்கக்கூடியது பசுமன் முத்துராமலிங்க தேவருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது அந்த முத்துராமலிங்க தேவர் சன்னதிக்கு சென்று நெத்தியில் வச்ச விபூதியை அழிச்ச ஒரு கைவர்களோட சேர்ந்து நீங்க கூட்டணி வச்சுருக்கிறீங்க இதற்கு முத்துராமலிங்க தேவரோட ஆத்மா உங்களை மன்னிக்காது ரெண்டாவது இந்த அம்மாவோட ஆத்மா உங்களை மன்னிக்கவே மன்னிக்காது இதில் எந்த முகத்துல நீங்க பிஜேபி எதிர்த்து பேசுகிறீங்கன்னா கருணாசன கேட்குதா நீங்கள் இன்னைக்கு யா உங்களை வந்து ஒரு கொள்கை வேணுண்ணே ஒரு கட்சின்னா ஒரு கொள்கை வேணும் ஒரு பிடிப்பு வேணும் நீங்கள் இந்த அமீர் கூடையும் அந்த சீமான் கூடையும் சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருந்த அண்ணன் நீங்கள் கொஞ்ச நாளாக உங்களுக்கு மார்க்கெட் போயிடுச்சு வேறு வழி கிடையாது யாருக்கு கூப்பிடுவான்னு பார்த்தீங்க திமுக காரன் வாடா இந்த ஆடா பொடிடான்னு சொல்லிவிட்டா அதில் பிரேஸ்லெட்லாம் மினுங்குது பார்த்தேன் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே ஏதாச்சும் ஒரு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஆள் நல்ல பிரேஸ்லெட்டு மோதிரமாக போட்டு சுற்றுறீங்க நல்ல விஷயம் சந்தோஷம் ஆனால் நன்றி மறக்காதீங்கன்னா இதை முக்கூலத்தோருக்கு என்னைக்கே அவமானம் அசிங்கம் திரும்ப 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 சொல்ற மக்களை நீங்கள் மறக்கலாம் நானும் மறக்கலாம் ஆனால் இந்த கர்ணாஸ் மறக்கக்கூடாது கர்ணாஸ் திரும்பவும் சொல்றேன் நீங்கள் பண்ணது மிகப்பெரிய தவறு இந்த அம்மாவோட புடவையை திமுக கூட போய் கூட்டணி வச்சுட்டு பாஜக கூட கூட்டணி வச்ச தினகரன் அவர்களை சாடுவது மிகப்பெரிய தவறு மேலும் இந்த பசுமோன் தேவர் அவமச்சு பேசுற பல யூடியூபர்கள் இருக்கிறாங்க அவங்க எல்லாருமே திமுகவோட நெருங்கிய வட்டங்கள் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல யூடியூப்லாம் பார்ப்பீங்களா என்ன சொல்லுங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்க என்ன அனுப்பிச்சு விட்றேன் இல்லைனா லிங்க் அடுத்தது கீழே போட்டு விட்றேன் மு முத்துராமலிங்க தேவர்கள் அவர்கள பேரை வச்சு கட்சி நடத்துற நீ ஒரு ஆம்பளையா இருந்தா அவரை அவமானப்படுத்துகிற யூடியூபர்கள் திமுகவினர் அதோட உடன்பிறப்புகள் அப்புறம் இந்த பெரியாரி சங்கட்சி இவங்கெல்லாம் கடவுள் நம்பிக்கைன்னு ஒன்று கிடையாது கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு தேவரோட பேரை வச்சுக்கிட்டு நீ கட்சி நடத்தாத இதோட மூடிட்டு போயிரு சரியா